மக்கள் தொகை. மக்கள் தொகை என்பது ஒரு நாட்டின் பகுதியில் வாழும் ஒட்டுமொத்த மக்களின் எண்ணிக்கையாகும். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சுமார் ஆயிரத்தி இரநூத்தி பத்து மில்லியன் மக்கள் தொகை கொண்ட இந்தியா உலக மக்கள் தொகையில் பதினேழு புள்ளி ஐந்து சதவீத பங்கை கொண்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி இது உலகின் முதல் மிகப்பெரிய நாடாக உள்ளது. மக்கள் தொகை கூறுகள். பாலின விகிதம். பாலின விகிதம் என்பது மொத்த மக்கள் தொகையில் ஆண் பெண் இருபாலருக்கிடையே காணப்படும் விகிதாச்சாரமாகும். இந்தியாவின் பாலின விகிதமானது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின் கணக்கீட்டின்படி ஒவ்வொரு ஆயிரம் ஆண்களுக்கும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பெண்களாகும். இந்தியாவின் மிக அதிக பாலின விகிதத்தை கொண்டுள்ள மாநிலம் கேரளா. கேரளா ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி எண்பத்தி நாலு பெண்கள் என்ற விகிதத்தை கொண்டுள்ளது. அதைத் தொடர்ந்து புதுச்சேரி ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி முப்பத்தி ஏழு பெண்கள் என்ற விகிதத்தையும், தமிழ்நாடு ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பெண்கள் என்ற விகிதத்திலும் கொண்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினொன்றின் படி ஹரியானாவில் எட்நூற்றி எண்பத்தி ஏழும் பாலின விகிதம் மிக குறைவாக இருந்தது. மக்கள் தொகை பாலின வயது பிரமிடு. மக்கள் தொகை பாலின வயது பிரமிடு என்பது வயது மற்றும் பாலினத்தை காட்டும் வரைபடமாகும். இதன் காரணமாகவே மக்கள் தொகை வயது பிரமிடுகள் பாலின வயது பிரமிடு என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக பாலின வயது பிரமிடுகள் முக்கோண வடிவத்தில் காட்டப்படுகிறது. இருப்பினும் மக்கள் தொகை பாலின வயது பிரமிடுகள் வேறு வடிவங்களிலும் காணப்படுகின்றன. பொதுவாக மக்கள் தொகை பிரமிடுகளில் இடதுபுறம் ஆண், வலதுபுறம் பெண் தனித்தனியாக காட்டப்படுகிறது. கல்வி அறிவு விகிதம். ஒரு குறிப்பிட்ட வயது குழுவில் உள்ள மொத்த மக்கள் தொகையில் கல்வி கற்றோரின் எண்ணிக்கையை சதவீதத்தில் கூறுவது கல்வி அறிவு சதவீதமாகும். கல்வி அறிவு தலைமுறைக்கு தலைமுறை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இருப்பினும் யுனெஸ்கோ புள்ளியியல் நிறுவனம் அளித்த புதிய தகவலின்படி இன்னும் எழுநூற்றி ஐம்பது மில்லியன் பேர் எழுத்தறிவற்றவர்களாகவே இருக்கின்றனர். அதில் மூன்றில் இரண்டு பங்கு பெண்களாவர். இந்த எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்கான நீடித்த நிலையான வளர்ச்சி இலக்குகளான நாலு மற்றும் ஐந்து அடைய தேவையான செயல்களை தீவிரமாக மேற்கொள்ள அறிவுறுத்துகிறது. குழந்தைகளின் பாலின விகிதம். மனித மக்கள் தொகையில் சைபரிலிருந்து ஆறு வயது பிரிவில் ஆயிரம் ஆண்களுக்கு நிகரான பெண்களின் எண்ணிக்கையே இந்தியாவில் குழந்தைகளின் பாலின விகிதம் என வரையறுக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கேட்டின்படி இந்தியாவில் குழந்தைகளின் பாலின விகிதம் தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஆகும். இது சுதந்திரத்துக்கு பின் மிக குறைந்த அளவாகும். பஞ்சாப், ஹரியானா, ஹிமாச்சல பிரதேஷ், குஜராத், தமிழ்நாடு, மிசோரம் மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் குழந்தைகளின் பாலின விகிதம் அதிகரிக்கும் போக்கை காட்டுகின்றன. மற்ற மாநிலங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் ஒப்பிடும்போது குறையும் போக்கை காட்டுகின்றன. ஆணாதிக்கம், மத நம்பிக்கைகள், பெண்களிடையே குறைந்த கல்வியறிவு, பொதுவாக குறைந்த கல்வியறிவு, வரதட்சணை முறை, வறுமை போன்ற சமூக கலாச்சார காரணிகளும் பிறப்புக்கு முந்தைய பாலின கண்டறிதலும் நாட்டில் குறைந்த பாலின விகிதத்திற்கு காரணமாக உள்ளன. மக்கள் தொகை பற்றிய கோட்பாடுகள்.
மல்தஸின் மக்கள் தொகை கோட்பாடு. பொருளறிஞர் மால்தசு அவர்கள் மக்கள் தொகையின் வளர்ச்சி பெருக்கம் உணவு உற்பத்தியை தாண்டி விஞ்சிச் செல்லக்கூடும் என்கிறார். இத்தகைய அதிவேக பெருக்கம் பொருளாதாரத்தின் வளர்ச்சியை தடை செய்து மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும் என சுட்டிக்காட்டுகிறார். இது இக்கோட்பாட்டை கீழ்காணும் மூன்று கூறுகளில் விளக்கலாம். மக்கள் தொகையின் வளர்ச்சி வீதம் வாழ்வாதாரத்துக்கான விதிமுறைகள், அதாவது உணவு, உணவு கிடைப்பின் அளவால் வரையறுக்கப்படுகிறது. வாழ்வாதார வழிமுறைகள் அதிகரிக்கும் பொழுது அது தடுக்கப்படாவிட்டில் மக்கள் தொகையும் அதிகரிக்கும். மக்கள் தொகை பெருக்கம் உணவு உற்பத்தியை விட அதிவேக வளர்ச்சி விகிதத்தில் அதிகரிக்கிறது. வேறு வகையாக கூறப்போனால் மக்கட்தொகை பெருக்க விகிதத்தில் உணவு உற்பத்தி கூட்டல் விகிதத்திலும் அதிகரிக்கிறது. கிடைக்கும் உணவுப் பொருள்களின் அளவிற்கேற்ப இயற்கை தடைகள் மற்றும் செயற்கை தடைகள் ஆகிய இரு முறைகள் மூலம் மக்கள் தொகையை நிலைப்படுத்தலாம். மக்கள் தொகையின் அளவு உணவு உற்பத்தி கிடை கிடைக்கும் அளவால் தீர்மானிக்கப்படுகிறது என்பதை முதல் கூற்று கூறுகிறது. அதாவது பெருமளவு உணவு உற்பத்தியால் அதிக மக்கட்தொகையை ப பராமரிக்க இயலும். மக்கள் தொகை வளர்ச்சி வேகத்திற்கு சமமாக உணவு உற்பத்தி அதிகரிக்காவிடில் அது ஏழ்மைக்கு வழிவகுக்கும். உணவின்மையால் மக்கள் இறந்துவிடுவர். உணவிற்கான தேவை இறப்பை ஏற்படுத்தி மக்கள் தொகையை தானாக நிலைபெறச் செய்யும். உணவு உற்பத்தி அதிகரிக்கும் போது மக்கள் தங்கள் குடும்பத்தில் அதிக உறுப்பினர்களை ஏற்றுக்கொள்ள முற்படுவர். இதன் விளைவாக உணவிற்கு அதிக தேவை ஏற்படும். எனவே தனி மனிதனுக்கு கிடைக்கும் உணவின் அளவு குறையும். வாழ்க்கையின் தரம் குறைவடையும். இரண்டாவது கூற்றுப்படி மக்கள் தொகை ரெண்டு நாலு எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு என்ற பெருக்கல் விகிதத்திலும் உணவுப் பொருள் உற்பத்தி ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து என்ற கூட்டல் விகிதத்திலும் அதிகரிக்கின்றன. மக்கள் தொகை அதிகரிப்பு நிலத்தின் மீது சுமையை அதிகரிக்கிறது. மக்கள் தொகை அதிகரித்தால் வரையறுக்கப்பட்ட நிலத்தின் மீது சுமை ஏற்படும். இதன் விளைவாக குறைந்து வரும் விளைச்சல் ஏற்படும். இது தொழிலாளர்கள் ஒருவருக்கான உற்பத்தியும் அதற்கேற்ப ஒரு நபருக்கான உணவு கிடைப்பதையும் குறைக்கும். மக்கள் தொகை வளர்ச்சிக்கு உணவு விநியோகத்திற்கும் இடையேயான சமநிலையின்மை வெறும் வாழ்வாதாரம், துன்பம் மற்றும் வறுமைக்கு வழிவகுக்கும்.